Welcome to Amali's cooking and vlogs. இப்போ வாங்க நம்ம குலோப் ஜாமுன் செய்யலாம். அதுவும் ப்ரெட்டை வச்சு எப்படி செய்யலாம்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ தேவையான பொருள் அது சர்க்கரை பாவு எடுக்க ஒரு கப்பு சர்க்கரை, ஒரு கப்பு சர்க்கரை, அது தண்ணி ஊற்றாமல் காய்ச்ச ஒரு டம்ளர் பால் தேவையான அளவு, ஒரு பாக்கெட் ப்ரெட்டு, வாசனைக்கு வந்து ஏலக்காய் பொடி, வாசனைக்கு ஏலக்காய் பொடி. இப்போ வாங்க இது மேலே இருக்கிற ப்ரௌனாக இருக்கிறதெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு ஒயிட்டை வச்சு செய்யலாம். எப்படி வருதுன்னு பார்க்கலாம். இது போல் லைட்டாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது போல் நல்லா கட் பண்ணிவிட்டு ஓரம் இருக்கிற எல்லாமே கட் பண்ணிவிட்டு நம்ம இது போல் பிச்சு பிச்சு நல்லா தூள் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது போல் நல்லா தூள் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு, இது ஆல்ரெடி சர்க்கரை உப்புலாம் இதுலேயே இருக்குது, நம்ம எதுவுமே சேர்க்க தேவையில்ல, பால் சேர்த்தா மட்டும் போதும். இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கங்க. இப்போ பிசையும் போது வந்து நிறைய பால் ஊற்றிட்டு கொஞ்சம் தெரியாமல் தண்ணி இலக்கா ஆயிடுச்சுன்னா அப்போ வந்து நீங்கள் என்ன செய்யுங்க, அரிசி மாவு கூட சேர்த்துக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை, நல்லா வரும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து இது போல் நல்லா பிசைஞ்சு நல்லா மசிச்சுக்கணும். அது ஒன்றோட ஒன்று சேரும் போது தான் நல்லா உருண்டையாக வரும். இப்போ கொஞ்சம் லைட்டாக அந்த எண்ணெய் மட்டும் கையில் தடவிட்டு இப்படி நல்லா இது போல் ஒட்டாத அளவுக்கு நல்லா பண்ணிடுங்க. ஆல்ரெடி ஒட்டாது, நான் இருந்தாலும் உங்களுக்காக சொல்கிறேன். பாருங்கள் இப்போ எவ்வளோ சாஃப்டாக வந்துருக்கு. இது போல் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம செய்யலாம். இப்போ வாங்க சர்க்கரை பாவுக்கு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இது போல் அகலமான பாத்திரம் வச்சுக்கோங்க. அதுக்கு வந்து தண்ணி வந்து ஒரு கப் அளவுக்கு ஊற்றிக்கலாம். ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிக்கிறேன். போடுறேன், ஒரு கப் சர்க்கரை போடுறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நமக்கு கடையில் விற்கிறதெல்லாம் ரொம்ப வந்து திக்னஸாக இருக்கும், அதுமாரி நமக்கு தேவைப்படாது. இது வந்து ஜூஸியாக இருந்தால் தான் நமக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா ஒன் வீக்லேயே வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப திக்னஸாக இருந்தால் ரொம்ப சாப்பிட முடியாது, ரொம்ப தெகட்டும். இந்த மாதிரி கொஞ்சம் ஜூஸியாக பண்ணிங்கன்னா நமக்கு நல்லா நல்லா இருக்கும். பச இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அது கொதிக்கிறதுக்குள்ளார நம்ம இது மாதிரி பால்ஸ் பிடிச்சி வச்சுக்கலாம். இப்போ அது ரெடி ஆகிறதுக்குள்ளார நம்ம வந்து உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். உங்களுக்கு சைஸ் எது போல் வேணுமோ அது போல் செஞ்சுக்கோங்க. நான் இந்த சைஸ் வைக்கிறேன்.
இப்போ பாருங்கள், இது போல் போல் நல்லா அப்படி நைஸாக இருக்கணும். இந்த மாதிரி இங்கெல்லாம் நல்லா மேட்ச் ஆகிருக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும், ஜூஸியாக இருக்கும். இப்போ இது போல் இப்படி வந்து கொஞ்சம் ஸ்கொயர் ஷேப்பில் கூட செஞ்சுக்கலாம். நமக்கு எந்த மாதிரி மாடல் வேணுமோ. பாருங்கள், எவ்வளோ அழகாக ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது போல் ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம பொரித்து இந்த ஜி சர்க்கரை பாவில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஏலக்காய் வாசனைக்காக கொஞ்சமாக ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக சேர்த்துக்கங்க. இந்த பாருங்கள், ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ வாங்க பொரிச்சு நம்ம ஜீராவில் சேர்த்துக்கலாம். கம்மி பண்ணிக்கலாம், ரொம்ப சூடாக இருந்தால் உடனே கருகி போயிடும். நம்ம போடுங்க, எண்ணெய் கையில் அடிச்சுக்கும். கரண்டியில் போட்டு கூட போடலாம். கொஞ்சம் சிம்மில் இருந்தால் தான், இல்லைன்னா வேகாமல் வந்துடும். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்துச்சுன்னு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ குலோப்ஜாம் பாக்கெட் மாவு எல்லாமே நம்ம ஈஸியாக அஞ்சு நிமிஷத்தில் செஞ்சு பசங்களுக்கு கொடுக்கலாம். அது ரொம்ப ஈஸி, ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இது போல் நல்லா ப்ரௌன் கலராக வரணும். கொஞ்சம் சிம்மில் இருந்தால் தான் உள்ளே இருக்கிறதெல்லாம் வேகும், இல்லைன்னா அப்புறம் உள்ளே அப்படியே மாவாக இருக்கும். இது பாருங்கள் எவ்வளோ அழகாக கலர்ஃபுல்லாக வந்து குலோப் ஜாமுன் மாதிரியே இருக்குது பாருங்களேன். இப்போ நான் எடுத்துடுறேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சாஃப்டாக வந்துருக்குது. இப்போ வந்து நான் சர்க்கரை பாவில் சேர்த்துடுறேன் இதை. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு பாக்கெட் அளவு நான் செஞ்சேன், இந்த அளவுக்கு வந்திருக்கு. உங்களுக்கு தேவைப்பட்டால் ரெண்டு பாக்கெட் செய்யலாம், இல்லை மூணு பாக்கெட். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ செஞ்சு நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு ஒன் வீக் வரல சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. இப்போ பாருங்கள் எவ்வளோ ஜூஸியாக இருக்குது பாருங்கள். சுவையான பிரட் குலோப் ஜாம் ரெடி. வாங்க இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ ஜூஸியாக வந்திருக்குதுன்னு. இங்கே பாருங்கள், ரொம்ப ஃப்ரெ சாஃப்டாக இருக்கு பாருங்கள். செஞ்சு டேஸ்ட் பண்ணி எனக்கு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். யம்மியாக இருக்குது. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
இந்தா உனக்கு இரு டெஸ்டின் உனக்கு எடுத்துன்னு வரேன்.
சாப்பிடு சாப்பிடு. எவட ஆளு கொண்டு.
ஏய் உக்காருங்கடா அங்கே போய். நீ போய் நீ போய் உட்கார, பின்னாடி போடா போடா வாடா பின்னாடி போடா.
சாப்பிடு.
இது நல்லா இருக்கு. நீங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க.
பண்ணுங்க பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாரு
ம்.